வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நீலகிரி மாவட்ட திமுகவுடைய IT wing இருக்காங்கல்ல, ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் உதகமண்டலத்தில் கட்டப்படக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் அந்த வீடியோவில் இருக்கு. அந்த நியூ மெடிக்கல் காலேஜ் எப்படி இருக்கு, எவ்வளவு பிரம்மாண்டமாக கட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் காட்சிகள் இருக்கு. கமெண்ட் செக்ஷனில் திமுக உடன்பிறப்புகள் இது திராவிட மாடல் கவர்மெண்ட்டுக்கு கிடைத்த வெற்றி, திமுகவுடைய முயற்சினால தான் இப்படிப்பட்ட மெடிக்கல் காலேஜஸ் கட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு திமுக உடன்பிறப்புகள் பதிவுகள் போட அதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஊட்டி அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை இருக்குல்ல, அது அதனுடைய கட்டுமான பணி எப்போ தொடங்கப்பட்டுச்சு? 2020 தொடங்கப்பட்டுச்சு. அப்போ திமுக ஆட்சி கிடையாது, அதிமுகவுடைய ஆட்சி, மத்தியில் பாஜகவுடைய ஆதரவு, பாஜக கவர்மெண்ட் சப்போர்ட் அதிமுகவுக்கு இருந்த காலகட்டம். அப்போ மருத்துவமனை கட்டக்கூடிய பணி தொடங்குனுச்சு ஒன்று. ரெண்டாவது, இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டப்படுதுல, அதனுடைய டோட்டல் பட்ஜெட் எவ்வளோ தெரியுமா? 470 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஊட்டி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கட்டப்படுது. அந்த 470 கோடியில் சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஷேர் எவ்வளவு, ஸ்டேட் கவர்மெண்டுடைய ஷேர் எவ்வளவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஷேரு 60%, 60 விழுக்காடு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது அந்த மெடிக்கல் காலேஜஸ் கட்ட. 40% மாநில கவர்மெண்ட் கொடுக்குது. அப்போது மாநில கவர்மெண்டுடைய கான்ட்ரிபியூஷனை விட சென்ட்ரல் கவர்மெண்டுடைய கான்ட்ரிபியூஷன் அதிகம். அதனால இந்த ஊட்டி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு திமுகவுடைய ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டுறது தப்பு அப்படின்னு திமுக ஸ்டிக்கர் ஒட்டிக்கோங்க. அதுவும் அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டது, இருந்தாலும் அடுத்த வருஷமே திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, உங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டிக்கோங்க, சின்னதாக ஒட்டுங்க. பெரிய சைஸ் ஸ்டிக்கர் பாஜகவுக்கு ஒட்டணும், மோடியுடைய படத்தை போடுங்க பெரிய சைஸில் அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்க இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முதலமைச்சருடைய சொத்துக்கள் முடக்கம் அப்படிங்கிறது ரெண்டாவது ஹெட்லைனு. எனது சீஃப் மினிஸ்டருடைய சொத்து முடக்கப்பட்டிருக்கா, எந்த மாநிலம் எந்த முதலமைச்சர் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். வேற எங்கேயும் கிடையாது, நம்ம பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையாவுடைய சொத்துக்கள் தான் வந்து முடக்கப்பட்டிருக்கு. மூடா ஊழல் வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஊழல் வழக்குல சித்தராமையா தொடர்புடைய சொத்துக்கள் 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள 92 சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது கர்நாடகாவில் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டருடைய சொத்துக்கள் ஊழல் வழக்குல முடக்கப்பட்டிருக்கு. இந்நேரம் கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கணும்? சித்தராமையா அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கணும். ஆனால் இன்னும் பதவியிலே தொடர்றாரு, இது தப்பு அப்படின்னு அங்கே கர்நாடக பாஜக பல இடங்கள்ல போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இந்தியா டுடே சேனல்ல வெளியான ஒரு வீடியோ. என்னன்னா, ராஜ்தீப் சர்தேசாய் இருக்காருல்ல, அவரு ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள்ட்ட ஒரு நேர்காணல் எடுத்திருக்காரு. இந்த நேர்காணல் லாங்குவேஜ் குறித்து அந்த நேர்காணல் இருந்திருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் 3 மொழிகள் சிஸ்டத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் பார்த்தீங்கன்னா தேர்டு லாங்குவேஜாக விருப்பமான மொழிகளை மாணவர்கள் கற்றுக்கலாம் அப்படின்னா ரூல் இருக்குது. ஹிந்தி தான் கற்றுக்கணும் அப்படிங்கிற ரூல் எங்கேயும் இல்லை. அப்படி இருக்கும்போதும் 3 லாங்குவேஜ் ஃபார்முலாவை ஸ்டாலின் வந்து எதிர்க்கிறாரு. ஏன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள்ட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. சந்திரபாபு நாயுடு ஒரே வார்த்தையில் ஒரே வரியில அழகாக பதில் சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? மொழிகள் இருக்கு பார்த்தீங்களா, லாங்குவேஜஸ். இந்த லாங்குவேஜஸை வச்சு மக்களை வந்து ஒற்றுமையாக்க பார்க்கணும், டிவைட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு பேசியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா மொழிகளும் எந்தெந்த மொழிகள்லாம் படிக்க முடியுமோ எல்லாத்தையும் படித்து வச்சுக்கிறது நல்லது. இப்போ ஆந்திராவை எடுத்துக்கிட்டிங்கன்னா தெலுங்கு, தமிழ், கன்னடம், மலையாளம் இதெல்லாம் கண்டிப்பாக ஆந்திராவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கற்றுக்கணும். அதே நேரத்தில் ஹிந்தியையும் கற்றுக்கணும். இப்போ ஹிந்தியை கற்றுக்கிறதுனால என்ன யூஸ் தெரியுமா? நார்த்தில் இருக்கக்கூடிய மக்களோட நம்ம ஒன்றிணைய முடியும். இப்போ நார்த்தில் இருக்கிறவங்களும் இங்கே சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவங்க கற்றுக்கணும். அதே மாதிரி இங்கே சவுத்தில் இருக்கக்கூடியவங்க நார்த்தில் பேசக்கூடிய ஹிந்தி லாங்குவேஜை கற்றுக்கிறதுனால இந்தியா வந்து ஒற்றுமையாகும். மொழிகள் மூலமாக பிரிவினையை உண்டாக்கக்கூடாது, ஒற்றுமையை உண்டாக்கணும் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு பேச அந்த வீடியோவை பாஜகவினர் திமுகவை டேக் பண்ணி ஷேர் பண்ண இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.